கம்பராமாயணத்தில் முதலாவதாக வரும் பாலகாண்டத்தின் கதை சுருக்கத்தை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். ராமன் திரு அவதாரம் செய்தல். கோசலை நாட்டின் அரசன் தசரதன். இவன் நீதிநெறி தவறாதவனாய் அயோத்தி நகரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்து வந்தான். இவனுடைய மனைவியர் கோசலை, கைகேயி, சுமித்திரை ஆவார். தசரதனுக்கு நீண்ட காலமாக புத்திர பேறு இல்லாமையால் அவன் தன்னுடைய குறையை வசிஷ்ட முனிவரிடம் தெரிவித்தான். வசிஷ்ட முனிவன் தன் ஞான கண்ணால் நோக்கையில் திருமால் தசரத புத்திரனாக அவதாரம் செய்ய உள்ளதை அறிந்தான். அதனை கருத்தில் கொண்டு கலைக்கோட்டு முனிவனைக் கொண்டு வேள்வி இயற்றுமாறு தெரிவிக்கின்றான். தன்னுடைய குலகுருவான வசிஷ்டன் உரைத்ததை கேட்ட தசரதன் ரோமபாதன் என்னும் மன்னன் ஆட்சி புரியும் நகரில் விளங்கும் அம்முனிவனை நாடி செல்கிறான். பின்னர் அம்முனிவன் அயோத்தி நகருக்கு வர தசரதன் புத்திர காமேட்டியாகம் செய்கிறான். வேள்வி தீயிலிருந்து பூதம் ஒன்று வெளிப்பட்டு சுதை பிண்டம் ஏந்தி வந்தது. அச்சுதையை தசரதன் கோசலை, கைகேயி, சுமித்திரை ஆகிய மூவருக்கும் அளிக்கிறான். மற்றும் எஞ்சியிருந்த சுதையை சுமித்திரை மீண்டும் பருகலானாள். இதனால் கோசலைக்கு ராமனும், கைகேயிக்கு பரதனும், சுமித்திரைக்கு லக்குவன், சத்ருகனன் ஆகிய இருவரும் புதல்வர்களாக தோன்றுகின்றார்கள். இக்குமாரர்களுக்கு வசிஷ்ட முனிவன் ஆசிரியராக விளங்கி எல்லா கலைகளையும் முறையாக பயிற்றுவிக்கிறான். ராமனோடு லக்குவனும் பரதனோடு சத்ருகனனும் இணை பிரியாது விளங்குவதோடு பரதன், லக்குவன், சத்ருகனன் ஆகிய மூவரும் ராமனையே தம் தாய், தந்தை, குரு, தெய்வமாக போற்றி வணக்கத்துடன் விளங்குகிறார்கள். தசரதன் இனிது ஆட்சி புரிகையில் விஸ்வாமித்திர முனிவன் தாம் செய்ய இருக்கும் புனிதமிகு வேள்வியை அரக்கர்கள் செய்யும் இடர்களிலிருந்து காத்து இனிது நிறைவேற்றுவதற்கு ராமனை உடன் அனுப்புமாறு கேட்கிறான். தசரதன் முதலில் மறுக்கும் நிலையில் இருப்பினும் வசிஷ்ட முனிவன் உரைத்தமையை ஏற்று ராமனை விஸ்வாமித்திரனோடு அனுப்புகிறான். ராமனை பிரியாத லக்குவனும் உடன் செல்கிறான். செம்மை மிகுந்த வனத்தில் செல்லும் பொழுது தாடகை பேராவாரம் செய்து கொண்டு வந்து ராமனை நோக்கி சூலத்தை எறிகிறாள். ராமன் விஸ்வாமித்திரன் ஆணைப்படி அவ்வரக்கியை கொல்கிறான். இதுவே ராமன் செய்த கன்னி போராயிற்று. பின்னர் மூவரும் அங்கிருந்து தொடர்ந்து சென்று வளமிக்கது திருமாலும் காசியப்ப முனிவனும் ஒரு காலத்தில் தவம் செய்ததுமான தெய்வீக சிறப்புடைய சோலையை அடைகின்றார்கள்.
நல்ல நாளில் விஸ்வாமித்திரன் வேள்வி செய்வதற்கான பொருளை சேகரித்து கொண்டு தீயை வளர்த்து வேத மந்திரங்களை ஓதி வேள்வி செய்ய தலைப்படுகிறான். முனிவர்கள் பலர் வேதங்களை ஓத வேள்வியை தீயை வளர்த்து விஸ்வாமித்திரன் செய்த வேள்வி ஆறு நாட்கள் நடைபெறுகின்றது. அப்பொழுது அரக்கர்கள் பலர் வேள்வி தீயை அணைக்க கல்மாரியும் ஆயுதமாரியும் பொழியலானார்கள். வேள்வி சாலையில் வழியில் லக்குவன் கீழிமை போல் நின்று நிலைத்து விளங்க ராமன் மேலிமை என மூடி திறப்பது போன்று லக்குவனை தொட்டு செல்லும் தன்மை போல் வேள்வி சாலையின் நாற்புறங்களிலும் காவல் செய்து சுற்றி வந்து இடர் நேராதவாறு காக்க தொடங்குகிறான். ராமன் அரக்கர்களால் வேள்வி இடர்படாதபடி சரக்கூடம் அமைத்து வேள்வி சாலையை காக்கிறான். அரக்கர்களை கொன்று குவிக்கிறான். தாடகையின் இரு மைந்தர்களுள் ஒருவரான சுபாகுமாலா, மற்றொருவரான மாரிசன் கடலில் தள்ளப்படுகிறார்கள். வேள்வி இனிது நிறைவேற்றியவுடன் விஸ்வாமித்திரனும் ராமன் லக்குவரும் மிதிலை நோக்கி செல்கின்றார்கள்.
பால காண்டம்/கதைச்சுருக்கம்/பகுதி இரண்டு. மூவரும் மிதிலையை நோக்கி செல்லும் பொழுது வழியில் கௌதம முனிவனுடைய சாபத்தால் கல்லாகிக் கிடந்த அகலிகை என்பவள் இராமனுடைய திருப்பாதத்திலிருந்து எழுந்து பரவிய மண்தூள்கள் பட்டதும் தன்னுடைய இயல்பான வடிவத்தை அடைகின்றாள். இந்திரனால் வஞ்சிக்கப் பெற்ற நிலையில் தன் கணவனாகிய கௌதமனால் சாபம் பெற்ற அகலிகையின் வரலாற்றைக் கேட்ட இராமன் மனம் கசிந்து என்னையே என்னையே இவ்வுலகில் இருந்த வண்ணம் என உரைத்த பின்னர் இப்பெண்ணின் நல்லாளை கௌதமனிடம் சேர்ப்பித்து மிதிலை நகரை நோக்கி முனிவனோடும் தம்பியோடும் செல்கிறான். மூவரும் மிதிலை நகருள் செல்லும்பொழுது மாலை நேரமாகியது. கன்னி மாடத்தில் மின்னரசு போன்று விளங்கிய சனகன் குமாரியான சீதா பிராட்டியைக் கண்ட இராமனின் கண்கள் அவள்பால் நிலைத்து நின்றன. சீதா பிராட்டியும் அவ்வண்ணமே ஆயினாள். இருவரும் ஒருவரையொருவர் கண்களால் பருகி மகிழ்ந்தார்கள். இருவரும் ஒருவரையொருவர் இனிது விரும்பி காதல் கொள்கிறார்கள். மிதிலை அரண்மனையுள் சபா மண்டபத்துள் அறுபதினாயிரம் வீரர்களால் சுமந்து கொண்டு வரப்பட்ட சிவதனுசு என்னும் வில்லை வளைப்பவனே சீதா பிராட்டியை திருமணம் செய்து கொள்ள முடியும் என முன்னரே அறிவிக்கப்பட்டிருந்தது. வில்லைக் கண்டு பலரும் அஞ்சி ஒதுங்கினார்கள். நீண்ட காலமாக யாராலும் நெருங்க முடியாத நிலையிலிருந்த அவ்வில்லை இராமன் சீதைக்கு அணிவிக்கப் பெறும் மாலையை எடுப்பது போன்று தன் கையால் எடுக்கிறான். அதனை வளைத்து நாண் ஏற்றும் வகையில் முயலும்பொழுது அவ்வில் முறிந்து பயனற்றதாகிறது.
ராமன் சீதையை திருமணம் கொள்ளும் நிகழ்ச்சி குறித்து அயோத்தியிலிருந்து தசரதனுக்கு செய்தி அனுப்பப்படுகிறது. தசரதன் தன் சேனை முதலான பரிவாரங்களோடு மிதிலை நகரை அடைகிறான். பங்குனி உத்தர திருநாளில் ராமபிரானுக்கும் சீதா பிராட்டிக்கும் வசிஷ்டன் திருமணம் செய்து வைக்கிறான். இத்திருமணத்தைத் தொடர்ந்து பரதனுக்கும் லக்குவனுக்கும் சத்ருகனனுக்கும் அங்கேயே திருமணம் நடைபெறுகிறது. சனகனுடைய மற்றொரு புதல்வியான ஊர்மிளை லக்குவனுக்கும், சனகனுடைய தம்பியின் மகள் மாண்டவி என்பவளை பரதனுக்கும், மற்றொரு மகளான சுருதகீர்த்தி என்பவளை சத்ருகனனுக்கும் திருமணம் செய்து வைக்கிறார்கள். அடுத்ததாக திருமாலின் ஆறாவது அவதாரமாகிய பரசுராமன் ராமபிரானோடு போர் செய்ய வருகிறான். அவன் சிவதனுசு ஊனமுடைய வில் எனவும் தன்னுடைய ஊனமில்லாத விஷ்ணு தனுசை வளைக்கும்படி சொல்ல ராமன் அதனை வாங்கி வளைத்து பரசுராமனுடைய தவப்பயனையும் கைக்கொண்டு வில்லையும் ஏற்றுக் கொள்கிறான். இதனை அப்பரசுராமனிடம் ஆவேசித்து நின்ற சக்தியை திருமாலாகிய ராமபிரான் ஈர்த்து கொண்டான் என பொருள் காண்பர். பரசுராமனை வெற்றி கொண்ட ராமன் தான் பெற்ற விஷ்ணு தனுசு என்னும் ஈடு இணையற்ற தெய்வீக வில் அப்போதைக்கு தன்பால் வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என கருதியவனாய் வருணதேவனிடம் அளித்து பாதுகாக்குமாறு செய்கிறான். அயோத்தியை அனைவரும் அடைந்து இனிது விளங்கும் நாளில் தசரதன் பரதனை அழைத்து கேகய நாட்டிலிருக்கும் மூதாதையர் அவனை காண வேண்டும் என விருப்பம் தெரிவித்துள்ளமையால் சென்று வருமாறு பணிகிறான். அதனை ஏற்ற பரதன் ராமனை வணங்கி உயிரை விடுத்து உடல் மட்டும் ஏகுதலைப் போன்று தன் சிந்தனை ராமனையே சுற்றி விளங்க கேகய நாட்டை நோக்கி செல்கிறான். ராமனின் திருப்பாத சேவை செய்யும் பரதனுக்கு தொண்டு செய்வதையே தன் கடமையாக கொண்ட சத்ருகனன் பரதனுடன் செல்கிறான். இவர்கள் ஏழு நாட்கள் பயணம் செய்த பின்னர் கேகய நாட்டை அடைகிறார்கள். பாலகாண்டம் கதைச்சுருக்கம் இத்துடன் நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.